வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வங்கி கணக்கு உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். வங்கி கணக்கு இருப்பவர்கள் இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க மக்களே. சமீப காலமாகவே வங்கிகளின் பெயர் சொல்லி மோசடி சம்பவங்கள் அரங்கேறி வருகின்றன. அதனால் தான் வாடிக்கையாளர்கள் யாரும் தங்களுடைய வங்கி கணக்கு குறித்தான விவரங்களை ரகசியமாக வைக்க வேண்டும், யாரிடமும் பகிர வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. மோசடியாளர்கள் புதுவிதமான வகையில் உங்களை அணுகலாம் என்று வங்கிகள் தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க மக்களே. வங்கியிலிருந்து பேசுகிறோம், மாதத்தவணையிலிருந்து விலக்கு அளிப்பது தொடர்பாக உங்களுடைய விவரங்களை சொல்லுங்கள் என்றெல்லாம் கேட்பார்கள். வங்கி கணக்கு, O T P, credit card, debit card, C V V N, password, account number என்ன, அதில் அந்த வலையில சிக்காமல் இருக்க எப்படி தப்பிப்பது அப்படின்றத பார்த்து விடலாம். உங்களுடைய வங்கி கணக்கு, O T P, credit card, debit card இது போன்ற வங்கி கணக்கு நம்பர் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இதில் எது சம்பந்தப்பட்டது, வங்கி சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், Aadhaar card, PAN card, voter I D, இந்த மாதிரி எந்த ஒரு உங்களுடைய தனிப்பட்ட ஆவணங்களாக இருந்தாலும் அதை தெரிவிக்க வேண்டாம், எந்த விவரங்களையும் தெரிவிக்க வேண்டாம் என்று போலீசார் வேண்டுகோள் விடுத்த வண்ணம் இருக்கிறாங்க மக்களே. இருப்பினும் மோசடியாளருடைய பிடியில சில அப்பாவிகள் இன்னுமே நிறைய பேர் சிக்கிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. லிங்கை அனுப்பி பணத்தை திருடுத்து இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்களே. அதிகாரப்பூர்வமற்ற எந்த ஒரு லிங்கையுமே கிளிக் பண்ண வேண்டாம். மர்ம கும்பல் வங்கி கணக்கு விவரம், பேன் எண் விவரங்கள் மூலியமாக தான் லிங்கை அனுப்பி பத்தாயிரம் ரூபாய் தற்போது ஒருத்தருக்கு திருடி இருக்கிறாங்க. இதனால செல்போனுக்கு தெரியாத நபர்களிடமிருந்து வந்த ஒரு குறுந்தகவலுடைய லிங்கை கிளிக் செய்யாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இணையதள முகவரிகள் சரியாக இருந்தால் மட்டுமே பதிலளிக்க வேண்டும். அதனால வங்கியை போயிட்டு நீங்க ஸ்ட்ரைட்டா கேட்பது நல்லது மக்களே. நன்றி.